சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி, தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் பொதுமக்களுக்கு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது என்ன அறிவிப்பு போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நீலகிரி, ஈரோடு, தேனி, விருதுநகர், தென்காசி, கோவை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கடந்த மூன்று நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இடையிடையே சில இடங்களில் லேசான மழை பெய்து வந்தது. நெல்லை, தென்காசி, நீலகிரி, தேனி, கோவை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது லேசான மழை பெய்து வருகிறது. மற்ற இடங்களில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் இன்று வெப்பநிலை இயல்பை விட ரெண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என கூறியுள்ளது. மேலும் இன்று முதல் வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.